நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எண்ணெயை ஊற்றி கறி மசாலா, பட்டை, சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு தக்காளி சேர்த்து நல்லா எண்ணெயிலே வேக விடணும். வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் நல்லா எண்ணெயிலே வேக விட்டுட்டு நாட்டுக்கோழி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது நாட்டுக்கோழியோட முட்டை. நாட்டுக்கோழி எல்லாம் எண்ணெயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு எண்ணெயிலே வேக விடணும். நாட்டுக்கோழி கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வேக வச்சா குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெயிலே வெந்திருக்கு பாருங்கள். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு எடுத்துட்டோம்னா நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிரும். நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கறியும் நல்லா வெந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இந்த நாட்டுக்கோழி குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.
டேஸ்டியான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.